டிட்வா புயலுடைய இந்த நகர்தலை நாம் இப்பொழுது சேட்டிலைட்டுடைய இமேஜுடன் அதனுடைய அந்த ரேடாருடைய புகைப்படத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது எங்கு எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது, அதாவது இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு இப்பொழுது இந்திய பகுதியிலே, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதியில் இது கடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது சுமார் சென்னையிலிருந்து 180 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று வேதாரண்யத்திலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் இப்பொழுது இது தமிழக மற்றும் புதுவை கடலோர பகுதியை கடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய இந்த வேகமாகப்பட்டது இது கரை பகுதியிலிருந்து கடல் பகுதிக்கு சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவிலே இருப்பதாகவும், சென்னைக்கு அருகாமையில் இது கரையை கடப்பதற்கு முன்பதாகவே வலுவிழந்துவிடும் என்பது வானிலை ஆராய்ச்சி மையம் நமக்கு தகவலை தெரிவிக்கின்றது. ஆனால் இங்கு கடுமையான மேகமூட்டங்கள் இங்கே புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் அருகாமையில் கடுமையான மேகமூட்டங்கள் அந்த ரெட் கலரில் இருக்கிறத பார்க்குறோம். அடர்த்தியான மேகங்கள், மழை பொழியக்கூடிய மேகங்கள் அந்த வான்பகுதியை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனிடையே தமிழ்நாடு அரசு திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கெல்லாம் ரெட் அலர்ட் வழங்கியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறோம். கடந்த 24 மணி நேரத்தில் காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் அது சுற்றுவட்டார பகுதியில் சுமார் 16 சென்டிமீட்டரிலிருந்து 24 சென்டிமீட்டர் வரையும் மழை பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது இந்த பகுதிகளில் வானம் மேகமூட்டமாக இருக்கக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். புயலுடைய வேகம் என்பது முதலில் நகர்ந்து கொள்ளிய அந்த சூழலில் 6 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருந்த அந்த புயலாகப்பட்டது இப்பொழுது 12 கிலோமீட்டர் வேகத்தில் அதாவது கடல் பகுதியிலே நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் நமக்கு அந்த தகவலை தெரிவிக்கின்றார்கள். இந்த புயல் அதாவது சென்னை அல்லது பாண்டிச்சேரிக்கு இடையிலே இது கரையை கடக்கும் பொழுது இதனுடைய வலுவை இழந்துவிடும் என்பதாக சொல்லப்படுகிறது. அது நெல்லூரை நோக்கி ஆந்திர பிரதேச வரைக்கும் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் நமக்கு அந்த தகவலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வானம் மேகமூட்டமாக இருக்கும், இன்றும் நாளையும் கனத்த மழை பெய்யும் என்பதாக குறிப்பிட்ட அதாவது கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்களிலும் கடுமையான மழைகள் பெய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இது கடுமையான சூறாவளி காற்றையும் கடல் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. உங்கள் நீங்கள் நல்ல சேஃபான ஒரு இடத்துக்குள்ள நீங்கள் அந்த போய் இருந்து கொள்ளுங்கள் என்பதாக. இப்படி சூறாவளி காற்றுடன் இந்த டிட்வா புயல் கடலோர பகுதியை கடந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலில் அலைகளுடைய சீற்றமும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. 3.5 மீட்டர் உயரத்திற்கு அதிகமாக இந்த கடல் அலைகள் அதிகரித்து கொண்டிருப்பதாகவும், கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய பகுதிகளிலிருந்து சேஃபான இடத்திற்கு செல்லுமாறு அரசாங்கம் அறிவுறுத்தியிருக்கின்றது.